அக்காலத்தில் இயேசு கூறியது: பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இயேசு நம்மை நேரடியாக அழைக்கிறார். நம் வாழ்வில் நாம் சுமக்கும் பாரங்கள் எத்தனை? கவலைகள், பயங்கள், மன உளைச்சல், பொறுப்புகள், உறவு சிக்கல்கள், நம்முடைய பாவங்கூட மைனஸ், இவை அனைத்தும் நம்மை சோர்வடையச் செய்கின்றன. இயேசுவோ என்னிடமே வாருங்கள் என்று அன்புடன் அழைக்கிறார். அவர் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவர். நம் பாரங்களை தீர்க்க அவர் ஆவலுடன் காத்திருக்கிறார். அவருடைய நுகத்தை ஏற்றுக்கொள்வது என்பது மேலும் ஒரு சுமை அல்ல. மாறாக நம் பாரங்களை அவரோடு பகிர்ந்து கொண்டு அவருடைய அன்பிலும் அமைதியிலும் இளைப்பாறுதல் பெறுவது. அவருடைய வழி எளிமையானது, அவருடைய சுமை மென்மையானது. நம் பாரங்களை அவரிடம் ஒப்படைக்கும்போது நம் உள்ளம் உண்மையான அமைதியையும் ஓய்வையும் கண்டுகொள்ளும். இப்பொழுதே உங்கள் உள்ளத்தில் இருக்கும் பாரங்களை இயேசுவின் பாதத்தில் சமர்ப்பிப்போம். ஆண்டவரே, என் பாரங்களை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். உம்முடைய இளைப்பாறுதலை எனக்கு தாரும். உம்முடைய வழியில் என்னை நடத்தும்படி அருள் புரியும் என்று மனதாரச் சொல்லுங்கள். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.